ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சும்மா தானே இருக்கோம் சும்மா தானே இருக்கோம்னு எல்லா ஹவுஸ் ஒய்ஃபையும் சொல்கிறாங்கல்ல, எல்லார் வீட்லேயும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ஸ் எல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். Because இது எனக்கு ஒரு லேசி டே தான். ஏன்னா என் பொண்ணு வீட்டில் இல்லை, அவள் ஊருக்கு போயிருக்கான். அவள் இருந்தால் கூட கொஞ்சம் சுறுசுறுப்பாக பரபரப்பாக இருக்கலாம். அவள் இல்லைன்னா நான் ரொம்ப லேசியாக ஆகிடுவேன். என்ன பண்ணுறதுனே தெரியாது. வேலை இருந்தாலும் சும்மாவே அதை போட்டு வச்சுட்டு சும்மாவே உட்காந்துருப்பேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். காலையில் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணது தான். ஒயிட் ரைஸ், கருவாட்டு குழம்பு, முட்டை, மாங்காய்லாம் போட்டு வச்சேன். வெஜிடபிள்ஸ் ஒன்றும் போடலை. அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். இதுதான் எங்கள் வீட்டுக்காருக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு செஞ்சு பேக் பண்ணி அனுப்பி விட்டுட்டேன் அவரை. அதுக்கப்புறம் இப்போ க்ளீனிங் ஒர்க் க்ளீனிங் ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். என்ன க்ளீ என்ன க்ளீன் பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. ஆனால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் காலையிலே கேட்டுட்டு போயிடுவார், ஓகே இன்றைக்கி வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைச்சிட்டேன், இனிமேல் உனக்கு என்ன வேலை அப்படின்னு. காலையில் எப்பொழுதும் போல் நாலரை டு அஞ்சரை பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணிட்டேன். குலதெய்வ சொம்பத்துக்கும் தண்ணி மாற்றி பூ மாற்றி வச்சுட்டேன். இந்த துண்ணூர் குங்குமம் வைக்கிற இந்த கிண்ணம் கழுவி ரொம்ப நாளாக வச்சுருந்தேன், அதில் எதுவுமே ஃபில் பண்ணாமல். அதனால இன்றைக்கி அதில் கொஞ்சோண்டு துண்ணூறு, குங்குமம், மஞ்சள் இது மூணும் போட்டு ஃபில் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு இன்றைக்கி லேசியாக இருக்குதுன்னா ரெண்டு விஷயம் ஒன்று பண்ணுவேன். ஒன்று பேசான படுத்து தூங்கணும்னு நினைப்பேன். அப்படி இல்லைன்னா ஃபோன் பேசுவேன். யார்கிட்டனா என் சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கள்ட்டலாம் ஃபோன் பேசிவிட்டு அன்றைய நாள் அப்படியே ஓட்டிடுவேன். ஆனால் என் பொண்ணு இருந்தால் இது எதுவுமே பண்ண முடியாது. அவள் ரெஸ்ட் எடுக்கவும் விட மாட்டா, நம்மளை தூங்கவும் விட மாட்டா. அவள் கூடயே நாள் ஃபுல்லாக நம்ம சுற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னைக்காவது இவ எங்கேயாவது போய் யார் வீட்லையாவது ரெண்டு நாள் இருக்க மாட்டாளா, நம்ம நல்லா தூங்குவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவள் போனதுலேருந்து நமக்கு தூக்கமே வராது. எப்போ வருவா, அவள் இருந்திருந்தால் நமக்கு கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்குமே, பேசிகிட்டே இருப்பாளே, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாளே, சுறுசுறுன்னு இருப்பாளேன்னு அப்படி தோணிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி உங்கள் எல்லாருக்கும் தோணியிருக்கா சொல்லுங்கள். அப்புறம் துணி துவைக்க இருந்துச்சு, அதை கொண்டு மிஷினில் போட்டுட்டு வீடை ஃபுல்லாக கூட்டிகிட்டு வந்துடலான்னு. கூட்டிகிட்டு பாத்திரம் விளக்கணும்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேலை பார்க்க பிடிக்கல அப்படின்னா நானே ஒரு மைண்ட் செட் பண்ணிக்குவேன், இத்தனை மணிக்குள்ளே இந்த எல்லா வேலையும் நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு. அவள் ஊருக்கு போனப்போ போட்டுட்டு போன அந்த அந்த விளையாட்டு ஜாமான் அதை நானே எடுத்தே வைக்கல, இன்றைக்கி தான் எடுத்து வைக்கிறேன். ஜோதி டிவியில் பதினோரு மணிக்கு கரெக்டாக வேல்மாறல் போடுவாங்க. நான் அதான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன், பதினோரு மணிக்குள்ளே வேல்மாறல் போடுறதுக்குள்ளே நம்ம வீடை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு. பால்கனி மொதல் நாள் ஈவினிங் நல்ல மழை, மழையில் அந்த செம்பருத்தி செடி எல்லாமே ஃபுல்லாக கவுந்து அதில் உள்ள மண்ணெல்லாம் விழுந்துட்டு, காலையில் பூஜை பண்ணும்போது அந்த வாசல் மட்டும் தே கோலம் போட்டுட்டு பூஜை பண்ணிவிட்டு இதில் கை வச்சா லேட் ஆயிருன்னு இப் அதுக்கப்புறம் வீடெல்லாம் கூட்டிகிட்டு வாசல்லையும் வந்து கூட்டி இந்த மண்ணெல்லாம் அள்ளி போட்டுட்டு பாத்திரம் விளக்க கிச்சனுக்கு ஓடிட்டேன். பாத்திரம் விளக்கிட்டானே ஒரு பெரிய வேலை நமக்கு முடிஞ்சிடும். என் பொண்ணு இருந்தால் பக்கத்தில் நின்றுட்டு இந்த வேலையெல்லாம் செய்யவே விட மாட்டாள். நம்ம ஒரு மணி நேரத்தில் செய்கிற வேலை கண்டிப்பாக அவளை வச்சுட்டு செஞ்சோன்னா ஒரு டூ ஹவர்ஸாவது ஆகிடும். நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வேணுங்கனே அம்மா எனக்கு அது கொடு, இது கொடு, ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடு, சாப்பாடு கொடுன்னு கேட்பா. சாப்பிடுவாளோ இல்லையோ, ஆனால் அதை கேட்பாள். கையோடையே சிங்கி வாஷ் பண்ணிவிட்டு சிங்கெல்லாம் கையோடய வாஷ் பண்ணிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகும். அதனால இதெல்லாம் கொஞ்சம் கையோடய செஞ்சுருவேன். ஒவ்வொரு நேரம் அப்படியே இருக்கும். ஈவினிங் வரைக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்புறம் நாலு மணிக்கு எந்திரிச்சு வேக வேக வேகமாக அந்த வேலையெல்லாம் பார்ப்பேன். என் பொண்ணு இருந்தால் எனக்கு டைம் போகிறதே தெரியாது. அவள் இல்லாதனால ரொம்ப லோன்லியாக தனியாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆனிச்சு. நம்ம கூட பேச என்னமோ யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அவள் இருந்தால் ஏன் ரெஸ்ட்டே விட மாட்றாளே இவ அப்படின்ட்டு இருக்கும். அடுத்து இவங்க தான் நம்ம கிச்சனோட ராஜமாதா. இவங்களை கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணுமா, அதனால் அவங்களையுமே கையோடையே ஃபுல்லாக தேய்ச்சி அந்த ஸ்ப்ரேயில் வந்து விம் லிக்விடும் கொஞ்சோண்டு லைசாலும் லெமன் ஃப்ளேவர் லைசால் போட்டிருக்கேன். நான் எப்பொழுதுமே இதை மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன் துடைக்கிறதுக்கு. இதுவே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். வீக்லி ஒன் சோப்பு போட்டு ஃபுல்லாகவே நல்லா வாஷ் பண்ணிக்குவேன் அடுப்படியை. சும்மாவும் தொடச்சிட்டே இருக்கக்கூடாது வீடு அடுப்படி எதையுமே. குழந்தைங்க இருக்கிற வீடு பொதுவாகவே அப்படி தான், அப்படி இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் நம்ம இவ்வளோ வேலை பார்த்தாலுமே நம்மளை வந்து எல்லோரும் என்ன சொ என்ன பண்ணுற, சும்மா தானே இருக்க நீனு, நீ என்ன பண்ண போகிற அப்படிங்குவாங்க. காலைல கொஞ்சோண்டு மாவு ஊற வச்சுருந்தேன், மாவு சுத்தமாக காலி ஆகிட்டு. அதனால் அரிசி உளுந்து இதெல்லாம் போட்டு அரைச்சிருவோன்னு எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப சோம்பேறியான வேலைனா இது. ஆக்சுவலாக இது ரொம்ப ஈஸியான வேலை. அந்த கிரைண்டரில் போட்டோன்னா பத்து நிமிஷத்துலேயே மாவு அரைச்சி கொடுத்துரும். அதை நம்ம எடுத்து வைக்க வேண்டியது தான். ஆனால் இதை இதை திருப்பியும் கலட்டி கழுவணும். அது என்னமோ எனக்கு பெரிய வேலை மாதிரி இருக்கும். இதை விட பெரிய கிரைண்டர்லலாம் நம்ம அம்மாக்கள்லாம் மாவு அரைச்சாங்க. எனக்கு என்னமோ இதுவே ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். நான் ரேஷன் அரிசி தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். ரெண்டுமே கலந்து போட்டுக்குவேன். என்ன அரிசி எப்போ கிடைக்குதோ அந்த மாதிரி போட்டுக்குவேன். இந்த தடவை ரேஷன் அரிசி தான் போட்டுக்கிட்டேன் நான். உப்பு ஜாடியில் உப்பும் அரிசி பாத்திரத்தில் அரிசியும் காலி ஆகிட்டு அதை ரீஃபில் பண்ணுறதுக்காக வாஷ் பண்ணி வச்சு ஃபோர் டேஸ் ஆச்சு. அதை நான் இன்றைக்கி தான் ரீஃபில் பண்ணியிருக்கேனே. உப்பு எப்பொழுதுமே நம்ம இந்த மாதிரி பாதியாகவும் முக்கால் வாசியாகவும் கொட்டக்கூடாது, ஃபுல்லாக தான் நிரப்பிக்கணும். ஏன்னா உப்பு வந்து லட்சுமி தாயாரோட அம்சம். நம்ம எடுக்க நம்ம எடுக்க எடுக்க குறையணுமே தவிர நம்ம கொட்டும் போதே குறைய குறைவாக கொட்டக்கூடாது. அதில் நான் அதில் ஃபுல்லாக தான் ரீஃபில் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கிளிப்பிங்ஸ் இதில் ஆட் பண்ணலை. இது வந்து என்னோடய நெய்பர் அம்மா வந்து காசிக்கு போயிருந்தாங்க. அவங்க அன்னபூரணி சிலை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. என்கிட்ட ஆல்ரெடி பூஜா ரூமில் ஒரு அன்னபூரணி சிலை இருக்கிறதுனால இதை நம்மளோட அரிசி பாத்திரத்தில் போட்டு வச்சுக்குவோன்னு சொல்லி வச்சுருந்தேன். வாங்கிட்டு வந்து அவங்க கொடுத்து ஒன் மந்த் இருக்கும். இப்போ தான் நான் அரிசி காலியாச்சுன்னா அதை ரீஃபில் பண்ணுறதுக்காக வாஷ் பண்ணி வச்சேன். இதையும் அதோடய போட்டுக்கிட்டேன். இதோட நம்ம அரிசி படி அரிசி படியும் அரிசியும் சேர்ந்து தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நான் அரிசி படியுமே போட்டு வச்சுக்கிட்டேன். என்னட்ட ரொம்ப சின்ன படி இருக்காது, கொஞ்சம் நார்மலாக பெரிய படி தான் இருக்கும். இது ஒன்று இருக்கும், இதை விட ஒரு பித்தாளை படி ஒன்று கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதையும் போட்டு சேர்த்து இந்த ரீஃபில் பண்ணுற வேலையும் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் மாவு ஓடிட்டே இருக்குது. இந்த மாவு ஓடிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்கும். அது யாருன்னா கரெக்டாக ஒரு டென் டென் தேர்ட்டிலாம் ஆயிடுச்சுன்னா என்னோடய சிஸ்டர் கால் பண்ணுவாள், அடுத்து எங்கள் அக்கா கால் பண்ணுவாள், அப்புறம் என் மாமியார். இவங்களாம் வரிசையாக அடிப்பாங்க. நான் பத்து மணிக்கு ஃபோன் அடிக்கலைன்னா இவங்க அடிக்க அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க எனக்கு ஃபோனு. மாவு அரைச்சிட்டு இருக்கும்போதே ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சு. நான் அன்றைக்கி ஃபோனில் தான் வீடியோ எடுத்ததுனால சரி நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபோன் எடுத்துக்கோன்ட்டு வச்சுட்டேன்.
நான் எப்பொழுதுமே உப்பு மாவு அரைக்கும் போதே போட்டு அரைச்சிடுவேன். அதை கலந்து வச்சுட்டேன். கையோடய இந்த கிரைண்டருமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அதை வச்சுட்டோன்னா அப்படியே ஒரு ஃபோர் டேஸ்க்கு அதே இடத்துலையே அது நகராமல் இருக்கும். அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணிக்கும். இதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ், இந்த கிரைண்டரை கழுவுறது தான். இதையும் கழுவிட்டு பக்கத்தில் ஒரு துணி காலையில் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டேன். இப்போ கிச்சனில் ஓரளவு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஆனால் நான் ஃபிக்ஸ் பண்ண டைமுக்குள்ளே முடிச்சினாலும் கண்டிப்பாக கிடையாது. வேல்மாறல் போட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு வேல்மாறலே. என்னோடய வேலை எப்படியுமே ஒரு முப்பது நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக தான் போயிடுச்சு. நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற டைமை விட எப்பொழுதுமே முப்பது நிமிஷம் கூட தான் போகும். நம்ம என்ன தான் இவ்வளோ வேலை பார்த்தாலும் நம்மளை யாரும் அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, கம் ஆனால் ஈஸியாக நம்மளை கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணுவாங்க. நாங்கள்லாம் கிளம்புனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. நம்ம ஒரு நாள் லேட்டாக எழுந்திரிச்சிட்டா கூட அது அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வரும், எனக்கு சாப்பாடு டைமுக்கு வரலன்னு. நம்ம சமைக்கலைன்னா யார் சாப்பாடு தருவா? இதெல்லாம் நம்ம இந்த வேலையெல்லாம் செய்யலைன்னா யார் நமக்கு செஞ்சு தருவா? அப்படியெல்லாம் அதை யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வெளியில் போய் சம்பாதிக்கிறாங்க, நம்ம வீட்டில் சும்மா தான் இருக்கிறோம். நம்ம எவ்வளோ பண்ணாலும் என்ன செஞ்சாலும் நம்ம ஒரு ஹோம் மேக்கர். ஜஸ்ட் அது அது ஒரு ஹோம் மேக்கர் அப்படிங்கிற ஒரு வேர்டுக்குள்ளே அடங்கி போயிடும் நம்ம பார்க்குற எல்லா வேலையுமே. இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் எல்லாருமே செய்கிறாங்களே அப்படின்னா கண்டிப்பாக செய்கிறாங்க தான். இதுவும் ஒரு வேலை தான். இதுக்கு யாருமே நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுறதே கிடையாது. இந்த இந்த வேலையை நம்ம பார்க்காம ஒரு நாள் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நம்மளோட வீடு எப்படி இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஓகே, நம்ம என்ன தான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் திருப்பி அவங்க சும்மா தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போக போகிறாங்க நம்மள. அப்புறம் எதுக்கு இதெல்லாம்? இந்த லேசி டேவை நான் எப்படி பூஸ்டப் பண்ணிவிட்டு பாசிட்டிவாக மாற்றிருக்கேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நம்மளை தட்டி கொடுக்க யாரும் வரமாட்டாங்க. நம்மளை நம்மளே தட்டிக்கிட்டு மே போயிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா இதெல்லாம் யாரும் நமக்கு செஞ்சு தர மாட்டாங்க, நம்மளே செஞ்சுக்க வேண்டியதான். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.